வணக்கம்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். நம்ம கடைக்கு எதிரில் ஒரு அக்கா கடை போட்டிருக்காங்க. அந்த அக்கா ரெகுலராக வரவங்க தான். ஆனால் அவங்க கடையில் நான் ஒரு ஸ்பெஷல் பார்த்தேன், அதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க.
தெரிஞ்சவங்க.
அக்கா வணக்கம், என்ன ஊர் நீங்க? சாலை. அக்கா வந்து சாலை கை கொடுங்க ஃபர்ஸ்ட். லேடிஸ் வந்து தனியா நின்று அவங்க வியாபாரம் பண்றாங்க, அதுக்கே ஒரு சல்யூட் அவங்க வைக்கணும் இல்லையா? அதுக்காக பெரிய வணக்கம். இவங்க கடையில நான் இன்னைக்கு பார்த்த ஸ்பெஷல் எல்லாம் அக்கா அந்த பூ எடுத்து ஃப்ரெண்ட் வைங்க.
கனகாம்பரம்.
இந்த கடையில நான் என்ன ஸ்பெஷல் பார்த்தேன்னு பாத்தீங்கன்னா கனகாம்பரம். இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து இந்த கடையில நான் பார்த்த ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா கனகாம்பரம். இது எதுக்கு அந்த கனகாம்பரம்? உங்க தோட்டத்து, அவங்க தோட்டத்துல சொல்லுங்க நீங்களே.
வீட்டில் இருந்து வீட்டிலேருந்து பறிச்சு வரோம்பா.
அங்க பார்த்து
டெல்லி கனகாம்பரம் தோட்டத்துலேயே நட்டு வச்சிருக்கிறோம்.
இந்த கனகாம்பரம் பேர் வந்து டெல்லி கனகாம்பரம் சொல்றாங்க. இந்த கனகாம்பரம் வந்துட்டு வீட்டுல இருந்து பறிச்சுட்டு வந்தாங்களாம். எனக்கு இதுக்கு பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லா அழகா இருந்துச்சு, அதுக்காக தான் நான் இந்த பதிவு நான் போடுறேன். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்போல்லாம் வந்துட்டு தோட்டமா, இது கனகாம்பரம் தோட்டமா வச்சிருக்காங்க, நிறைய வச்சிருந்தாங்க, சேல்ஸ் ஆயிடுச்சு.
நாங்கள் தோட்டமாக வச்சிருக்கிறோம்.
இது கொஞ்சம் லாஸ்டா வச்சிருக்காங்க. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பழைய படத்தெல்லாம் 80ஸ்ல 90ஸ்ல எல்லாம் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து இந்த மல்லிப்பூ ஒரு சரமும் கனகாம்பரம் ஒரு சரமும் வச்சு தாவணி கட்டி அப்படி கோயில் குளம்லாம் போவாங்க.
இப்பெல்லாம் யாரும் வைக்க மாட்டோம்.
நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. இப்பெல்லாம் அந்த கல்ச்சரே கிடையாதுங்க. கனகாம்பரம் வச்சா இப்ப வந்து காட்டான் கிராமத்தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு ஒரு அழகு இருக்கு. கனகாம்பரம் ஒரு ரோ, இந்த மல்லிப்பூ ஒரு ரோ வச்சு ஆஃப் சாரி கட்டி அந்த பெண்கள் அப்படி நடந்து வந்தாலுமே அவ்வளோ ஒரு பார்க்கவே மங்களகரமா ஒரு அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்பெல்லாம் பெண்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது ஒரு ஃபெஸ்டிவல், பொங்கல் மாதிரி அந்த மாதிரி விசேஷங்கள் மட்டும் தான் பண்றாங்க. ரெகுலரா அந்த ஒரு கோயிலுக்கு போறதோ இல்ல ஃபங்க்ஷன் போறதோ அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. எல்லாமே இன்னைக்கு வந்து பார்ட்டி வேர் ஆயிடுச்சு. அந்த பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் இப்ப இல்லாத போயிடுச்சு. இந்த கனகாம்பரம் பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, அதனாலதான் இந்த பதிவு. அக்கா வேற என்ன வச்சிருக்கீங்க நீங்க?
கொத்தமல்லி தழை, கருணக்கிழங்கு, மண்ணக்கீரை
கருணக்கிழங்கு.
கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு வந்து இவங்க தோட்டத்திலே விளைஞ்சதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி கிலோ?
புறங்கரை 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 புறங்கரை
கரண்டை சொல்லலாம், அது கரண்டை அந்த அம்மா அப்புறமா.
புறங்கன்னு சொல்லுங்க.
இது வந்து கருணக்கிழங்கு இவங்க தோட்டத்திலே விளைஞ்சது. ஆனா இந்த அக்கா நான் ஒரு 1.5 மாசமா இங்க வந்துட்டு இருக்கிறேன். நான் ஒரு சின்ன வியாபாரி, இந்த அக்கா எல்லாம் பெரிய வியாபாரி. இவங்க வந்து கருணக்கிழங்கு எடுத்துட்டு வந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தோட்டத்துல இது பொன்னாங்கண்ணி கீரை அவங்க தோட்டத்துல விளைஞ்சது. ஆவாரம் பூ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கடையை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. பிரண்டை வந்து கேட்கறவங்களுக்கு அவங்க வந்து உரிச்சே கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து செரிமானத்துக்கு பசிக்கெல்லாம் வந்து பிரண்டை ரொம்ப நல்லது, அதுவுமே சேல்ஸ் பண்றாங்க.
மூட்டு மூட்டு வலிக்கா?
எனக்கு நான் இப்ப வந்து தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு கருணக்கிழங்கு தேவை, அதுக்காக நான் வந்திருக்கேன். பாப்பா நான் வந்து இந்த குட்டியோண்டு கருணக்கிழங்கு எடுத்துட்டு போறேன். ஏன்னா என் பையனுக்கு, என்னுடைய பையனுக்கு வந்துட்டு டாய்லெட் போற இடத்துல வந்துட்டு வலிக்குது சொல்றான். டாய்லெட் மோஷன் போற இடம் வலிக்கு சொல்றான். ஸோ அப்ப வந்து கருணக்கிழங்கு ரொம்ப அவசியம், உடம்புக்கு எடுத்துக்கணும்.
மூட்டு வலிக்கு.
ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கருணக்கிழங்கு எடுத்துக்கிட்டாக்கா. ஸோ அவனுக்கு வந்து குட்டி குட்டியா பீஸ் போட்டு அவனுக்கு லைட்டா மிளகு சீரகம் போட்டு ஒரு முறுக்கு தரலாம்னு இந்த கருணக்கிழங்கு எடுத்துக்கிறேன்.
என்னை வந்து இந்த அக்கா சும்மாவே எடுத்துக்க சொல்றாங்க. அப்புறமா ஏதாவது கொடுத்து எடுக்கணும் இல்லையா, அதனால சும்மாவாவது காசு வாங்கிக்கன்னு சொல்லிட்டு குடும்பம் ஒரு 10 ரூபா அப்படின்னாங்க. 10 ரூபா கொடுத்து இந்த காய் நான் எடுத்துக்கிறேன். அக்கா ஏதாவது பேசணுமா? நீங்க பேசுங்க அக்கா, ஏதாவது என்ன பத்தி சொல்லுங்க. சரி, என்ன பத்தி சொல்லுங்க. நான் இங்க ஒரு மாசமா வந்துட்டு இருக்கிறேன்.
மேடம் டெய்லியும் வந்து ஒரு மாசமா
கருப்பு கவுனி முடவாட்டுக்கால் சூப்.
முடவாட்டக்கல்ல எள்ளுருண்டை எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க.
என்னை பத்தி சொல்ல சொல்றேன், அவங்களுக்கு டக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. அவங்க வந்து நான் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த மேடம் வந்து ரெகுலரா ஒரு மாசமா வந்துட்டு கருப்பு கவுனி சூப்பு, முடவாட்டுக்கால் சூப்பு, எள்ளு உருண்டை, கம்பு உருண்டை அதெல்லாம் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து ஆர்கானிக் பாரம்பரிய உணவுகளா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை பத்தி நான் போன பதிவுல பேசியிருக்கிறேன், அதுல நீங்க பாத்துக்கோங்க. இன்னைக்கு இந்த அக்கா தான் எனக்கு வந்து கெஸ்ட், அவங்களுக்கு தான் கவர் பண்ண வந்திருக்கிறேன். எஸ்பெஷலி கனகாம்பரம் பூவுக்காக நான் வந்தேன்.
கனகாம்பரத்தை சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஆமா, இப்ப இந்த கனகாம்பரத்தை நான் சேல்ஸ் பண்றேன்.
ரெண்டு பேர் வாங்கிட்டாங்கப்பா.
வாங்கிட்டாங்கல்ல? ஆமா, நான் வந்தப்ப வேற மாதிரி கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் வந்து பார்த்துட்டு போகும்போது நிறைய இருந்துச்சு, இப்ப சேல்ஸ் ஆயிடுச்சு. சேல்ஸ் ஆக தானே வச்சிருக்காங்க இவங்க. இந்த பூ பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு, ஆசையா இருக்கு பாக்குறதுக்கு. பழைய படங்கள்லாம் பாருங்களேன், அந்த அம்பிகா, ராதா, அமலா அவங்க நடிச்ச படங்கள்லாம் பாருங்க. 80s படத்துல எல்லாம் இப்ப கிடையாது.
நல்லா வரும், கூட வராங்க.
அந்த கனகாம்பரம் வச்சு மல்லிப்பூ வச்சு அந்த சாங்ல எல்லாம் வருவாங்க. ஒரு புடவை கட்டி தாவணி கட்டி அட்டகாசமா இருப்பாங்க. இந்த பூக்கே ஒரு ஸ்பெஷல்.
அது அப்பத்தி கல்ச்சர், இப்பத்தி கல்ச்சர் ரோஜா பூவே வைக்க மாட்டாங்க.
இப்ப எல்லாம் காகித பூவுங்க. கனகாம்பரம், மல்லி, ரோஸ் எல்லாமே காகிதத்துல வச்சுட்டு வர்றாங்க. காகித பூ வச்சா அது என்ன, அது
என்ன ஒரு ரசனை,
அவங்க ரசனை அவ்வளவுதான்.
நேச்சுரலா இருக்கிற பூவை வைக்க மாட்டாங்க.
இயற்கையா கடவுள் கொடுத்த கிஃப்ட எடுத்துக்காம இந்த மாதிரி காகித பூவுக்கு வந்துட்டு மக்கள் வந்து இன்னைக்கு இயற்கையா வர பூவை விட்டுறாங்க. காகித பூவுக்கு இன்னைக்கு மக்கள் அலமோதி அதை வந்து கலர் கலரா வாங்கி பூவா போட்டுக்கிறாங்க. அது நல்லா இருக்கு. ஓகேக்கா, நீங்க எதாவது பேசணுமா? அவங்க ஏதாவது பேச சொன்னா பேசினா போதுமா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்க, இன்னைக்கு அவங்க கடையை கவர் பண்ணியாச்சு. நாளைக்கு பக்கத்து கடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. இந்த கடையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நாளைக்கு அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, டேக் கேர். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். பாய்.